தான் பாவேந்தன். செம்மொழிக்கு மேலும் செழுமை சேர்த்தவன். எம்மொழிக்கும் இளைத்ததில்லை எம்மொழி என முரசம் அறைந்தே எழுந்து நின்றவன். தமிழுக்குப் பெயர் அமுதமெனச் சாற்றியவன். தமிழியக்கம் காணச் சங்கெடுத்து ஊதியவன். தமிழச்சிக் கத்தியை தயங்காது வீசியவன். தாயின் மேல் ஆணை தன்னை இட்டவன். கண்ணகிக்கு புரட்சிக் காப்பியம் வடித்தவன். கற்கண்டின் சுவையை காணச் செய்தவன். கடல் மேல் குமிழிகளை கைகளால் தொட்டவன். கழை கூத்திக் காதலை காட்சிப்படுத்தியவன். காதலா கடமையா எனக் கணை தொடுத்தவன். காதல் நினைவுகளை கவிதையில் சொன்னவன். காடு மலை மேடெல்லாம் நாடு நகரெல்லாம் ஈடில்லா அழகின் எழுச்சிரிப்பில் மறந்தவன். இரணியனை இணையற்ற வீரன் என்றவன். இருண்ட வீட்டிலும் எள்ளலை கண்டவன். இசையமுதை மொண்டு எல்லோர்க்கும் வழங்கியவன். இளைஞர் இலக்கியம் இதுவென எழுதியவன். இன்பக் கடலில் இறங்கி நீச்சல் அடித்தவன். ஏற்ற பாட்டை ஏற்றமுற இயற்றியவன். எதிர்பாராத முத்தத்தில் இளகியவன். குடும்ப விளக்கை ஒளி கொடுக்க ஏற்றியவன். குமரகுருபரன் நாடகம் கொடுத்தவன். குயில் பாடல்களை குயில் போல் இசைத்தவன். பாண்டியன் தமிழுக்கு பரிசை அளித்தவன். மணிமேகலை வெண்பா மனங்குளிரத் தந்தவன். சஞ்சீவி பர்வதத்தின் சாரலில் உலாவியவன். சத்திமுத்தப் புலவரை சந்திக்க வைத்தவன். அகத்தியர் கரடியின் அடையாளம் காட்டியவன். அமிழ்து எது என்றே சரியாய் அறிந்தவன். அமைதியை அமைதி கொண்டு சமைத்தவன். பிசிராந்தையாரை பிசகின்றி படைத்தவன். குறிஞ்சித் திட்டில் கொடியை நாட்டியவன். சேர தாண்டவத்தை சீருடன் ஆடியவன். அத்தனைக்கும் மேலாய் அருமை பெரியாரை முத்தமிழ் இலக்கியமாய் மொழிந்தவன் அவனே. ஆம், அவன்தான் பாவேந்தன்.